ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம டெய்லி ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம காலையில் வந்து எந்திரிச்சு என்ன வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் இந்த மாட்டெலாம் தண்ணி குட்டு கட்டிட்டு பால் கறந்து பால் சென்டருக்கு கொடுத்து விட்டு இந்த மாட்டெல்லாம் வந்து மேய்ச்சல் கட்டுறதுக்காண்டி தோட்டத்துக்கு பிடிச்சிட்டு போய் கட்டிடுவாங்க.
இது யார் தம்பி?
இது மாமா.
மாமா.
இதுதான் எங்கள் அண்ணன். டெய்லி இவன் தான் பால் கறந்து பால் சென்டருக்கு கொண்டுட்டு போவான். இவன் இல்லாத டைமில் வந்து எங்கள் அப்பா பால் கறந்து கொண்டுட்டு போவாங்க. எங்கள்கிட்ட வந்து 3 மாடு இருக்குது. 2 மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருக்கு. இன்னும் ஒரு மாடு வந்து இன்னும் 2 மாதத்துல இல்லைன்னா 3 மாதத்துல வந்து கன்றுக்குட்டி போட்டுரும்.
இது ஒரு கன்றுக்குட்டி, இது ஒரு கன்று.
பாலை கறந்து முடிச்சுட்டு இது மூணையும் வந்து அவுத்துட்டு தோட்டத்துக்கு வந்து மேய்ச்சலுக்கு அவுத்துட்டு போயிடுவோம். இப்போ மாட்டை பிடிச்சிட்டு மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டோங்க. இப்போ வந்து இந்த மாடுகளை வந்து ஒரு ஆள் பிடிச்சிட்டு போய் கட்டிட்டு வர முடியாதுங்க. இதுக்கு 2 ஆளாச்சும் தேவைங்க. ஏன்னு பார்த்தா இது வந்து ஒரு இடத்துல நிற்காதுங்க, அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிட்டு அலையும். பக்கத்தில் வந்து வெள்ளாமை காடெலாம் இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் போயிருங்க.
போ போ
அதனால வந்து முன்னாடி ஒரு ஆள் பின்னாடி ஒரு ஆள் ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கணுங்க அந்த மாட்டை.
பா.
இப்போ பாருங்கள், பிடிச்சிட்டு வர்றப்பயே அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓடிட்டுருக்குதுங்க.
பாருங்க, இது வந்து செவ்வந்தி பூச்செடி. இது வந்து எங்கள் சித்தப்பா அவங்களோட தோட்டம். பாருங்க, இடையிலேயே வெங்காய செடி முளைச்சிருக்கு. நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த மாட்டெல்லாம் இங்கிட்டு தான் கட்டி வைக்க போகிறோம். மேய்ச்சல் இருக்க இடத்த பார்த்து வாங்க போய் கட்டி வைக்கலாம். பைப்பை உடச்சிடாதா?
இது வந்து நாங்கள் முன்னாடி வந்து செவ்வந்தி போட்டிருந்தோம், வயலட் கலர் செவ்வந்தி. அதை அழிச்சனாலும் இந்த காட்டுக்குள்ளே கட்டிக்கலான்ட்டு பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
எங்க அது
பூ இருக்குல்ல, அறுக்கலாம்ல? செவ்வந்தி விலை இல்லையா?
இலை இருக்குது, பார்க்காம விட்டுட்டேன். இந்த அடியில் பூரா தளைஞ்சு வந்து இங்கே வேற எல்லாம் பூத்து இருக்குது, பார்க்கல.
ம்.
எப்படி பாரு. இதை இப்போ வந்து இதை அறுத்து விட்டோம்னு வையே, அறுத்து விட்டு அப்படியே கட்டை தலை விட்டு விட்டா பூ வரும்னு ஒரு நம்பிக்கை.
ஆ. அந்த மாட்டை விட்டுட்டு அறுத்து விட வேண்டியதானே?
பூக்குதான்னு பார்ப்போம். அறுக்கணும். எங்கே அவரு என்ன எழுதிட்டேனா அப்பா.
இந்த மாட்டெல்லாம் ஓட்டிட்டு வந்து சேர்க்கங்களாட்டி ஒரு வழி ஆயிடுவோம் போல.
ஆமாம், நல்ல வீட்லேயே அங்கேயே இருக்கணும்னு நினைக்குதுங்கம்மா.
இங்கிட்ட ஒன்று ஓடுது, இங்கிட்ட ஒன்று ஓடுது.
வீட்டுக்கு தான் போகுது, அது வந்து மேய்ச்சலுக்கு வர்றதில்லை. அங்கனக்குள்ளேயே கட்டி போடும் போது அங்கேயே மேய்ஞ்சிட்டு இருக்கலான்ட்டு இருக்குது. வா.
பாருங்கள், இதான் எங்கள் தோட்டம். சுற்றில பாருங்கள், மலை, செடி கொடி மரங்கள். எப்படி எங்கள் ஊர் நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடு தாங்க எவ்வளோ விரட்டினாலும் போகவே போகாது. அந்த ரெண்டு மாடும் போய் காட்டுக்குள்ளே மேய்ஞ்சிட்ருக்கு. இது மட்டும் வெளியில் நின்றுட்டுருக்கு பாருங்கள்.
ஏ எங்கே வர?
காட்டுக்குள்ளே கட்டாமல் மாட்டை இங்கிட்டு தனியாக பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு இருக்க. அதை ரெண்டையும் மட்டும் காட்டுக்குள்ளே கட்டிட்டு.
இது சென மாடு கண்ணு போடுற மாதிரி இருக்குது.
ம்.
சமமான பக்கம் கட்டினாத்தான் கண்ணு ஊட்டி மீட்டு போட்டால் பருத்தி போடுவேன்.
ம்.
மேட்டு பழத்தில் போட்டாக்கும் கண்ணு ஊட்டி எப்படி போடும்? கோளாரா போட்டு விட்ருங்களா? அதுக்காகத்தேன். ம். வான்னு சொன்னால் வர மாட்டேங்கிறா.
இந்த மாடு மட்டும் சொன்னோடையே கேட்க மாட்டேங்குது.
இப்படி போட்டாலும் என்னோட கேட்கல, இப்படி போட்டாலும் என்னுடைய ம் ஈனு.
மட்டும் கத்து.
ஆமாங்குது.
இந்த மாட்டு பேர் என்ன?
இந்த மாட்டுக்கு பேர் தம்பி கவுனேஷ் வச்சிருக்கிறேன், காளை மாடுன்னு.
காளை மாடா?
ம்.
ஏய், காளை மாடு, அது வந்து சின்ன மாடு, அது வந்து சூப்பர் மாடு.
இது சின்ன மாடு, அங்கே இருக்கிறது சூப்பர் மாடு. எல்லாம் என் மயன் பேர் வச்சது தாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்க.
மொத்தம் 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 காட்டிட்டு வந்துச்சு.
இந்த ஆட்டுக்குட்டி பேர் வந்து மணிங்க. ஒரே ஒரு ஆடு தான் இருக்குது. மணி எங்கிட்ட கூப்பிட்றாங்கன்னு திரும்பி பார்க்குது.
ஆடு மாட்டெலாம் கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இன்னும் போய் மாட்டு கட்டுத்தரையெல்லாம் கூட்டி அள்ளி போடணுங்க.
சாணி அழுட்டியா?
கலக்கத்தொன்னு எடுத்து கொடுப்பா, கொத்துறேன். இந்த புல்லு
எடுத்து கொத்து கொத்தி விடு. நான் ஆடு கட்டணும்ல.
போயிரு எட்டாவது தூரத்துக்கு. எங்கப்பா கொண்டு போய் கொட்டணும்?
என்ன குப்பை குழியில்
சாணியத்தான் எங்க இருக்கு?
இந்த ரோட்டுக்கு அந்த பக்கம்.
ஏற முடியாம ஏறிட்டு நாங்களோட தூக்கிட்டு.
அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுங்க. இதுதான் எங்களோட டெய்லி காலை வேலைகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.